திருச்சி சௌராஷ்டிரா வாலிபர் சங்கம், அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் இன்று திருச்சியில் நடைபெற்றது. இந்த முகாமினை ஐயப்ப சேவா சங்க போஷகர் திரு என் வி வி முரளி மற்றும் வழக்கறிஞர் திரு எஸ் சுதர்சனன் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். இந்த இலவச கண் சிகிச்சை முகாமிற்கு ச சௌராஷ்டிரா வாலிபர் சங்க தலைவர் ஜே ஜே மகேஷ் தலைமையில் சங்க செயலாளர் சி ஆர் அம்சாராம் வரவேற்புரை ஆற்றி இனிதே நிகழ்ச்சி துவங்கியது. இந்த நிகழ்வில் ரமேஷ் பாபு, வரதாச்சாரி, தேவ், சரவணன், மதன், வினோத், வெங்கடேசன், ராமன், ஸ்ரீனிவாசன், வினோத் கண்ணா, கார்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, அஹ், திருச்சி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் எல்லாம் இணைஞ்சு பண்ணுற மருத்துவ முகாம் இது. வருடாதோறும் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து வருடமாக கண்டினியூவாக வருடத்துக்கு ரெண்டு மூன்று முகாம்ட்டு கண் சிகிச்சை முகாம், இரத்த தான முகாம், பிற மருத்துவ முகாம் போன்ற முகாம்கள் கண்டினியூவாக வருஷ வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிற நிகழ்வு இது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா வாலிபர் சங்கத்துடைய தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு, நூற்றாண்டை நோக்கி போகிற ஒரு அமைப்போட வ- ஐயப்பா சேவா சங்கம் மற்ற பிற அமைப்புகள் இணைஞ்சு இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் இந்த அமை இந்த முகாமில் இதுவரை இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்துருக்காங்க. தற்போது வரை ஐம்பது நபர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை செய்வதற்கான அஹ், செய்வதற்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாரையும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆப்ரேஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு ஆப்ரேஷன் வரும் இன்னைக்கு. எல்லாரையும் வந்து மதுரைக்கு ஃப்ரீயாகவே அவங்க காலையில் இந்த இடத்துக்கு வர்றதுலேருந்து மதுரை போயிட்டு மறுபடியும் திரும்ப இங்கே வர்ற வரைக்குமான எல்லாமே இலவசமாக, முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எ- ஒவ்வொரு வருடமும் நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்வு. நன்றி. உங்கள் பேர்? சௌராஷ்டிரா வாலிபர் சங்கத்துடைய தலைவராக இருக்கேன். என்னுடைய பேர் ஜே ஜே மகேஷ். அம்சாராம் செயலாளர், எஸ் எஸ் ஹரிஹரன் பொருளாளர், எங்கள் கௌரவ ஆலோசகர்கள் பாபு தாதா, சரவணன், ஸ்ரீராம், மதன் மற்றும் நிர்வாக கமிட்டி சீனிவாசன் எல்லோரும் இங்கே இருக்கோம்.